கிருஷ்ணசாமி வந்து என்ன பேர் வேணாலும் வச்சுக்கட்டும், தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு வப்பாட்டி மகன்.
தேவேந்திர குல வேளாளர் மக்களை தவறாக பேசி வருகின்ற ஓவியா மீது நடவடிக்கை எடுக்குமா இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம்? முற்போக்கு சிந்தனையாளர் என்கிற பேரில் சாதி சண்டைகளை உருவாக்க செயல்பட்டு வருகிற ஓவியா என்கிற பெண்மணி தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களின் வரலாறை, மக்களின் வாழ்க்கை முறையை தவறாக பேசி வருகிறாள். தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணைக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்து வந்தாள். தற்போது இவர் திராவிடத்திற்காக ஆதரவாகவும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் பட்டியல் வெளியேற்றத்திற்கும் எதிராகவும் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறாள். தெலுங்கு மக்களை இழிவாக பேசியதாக கூறி நடிகை கஸ்தூரி மீது தெலுங்கு சமூக அமைப்புகள் புகார் தெரிவித்து வழக்கு பதிவு செய்தனர். தற்போது நடிகை கஸ்தூரி சிறையில் இருந்து வருகிறார். உலகம் முழுவதும் வரலாறு கொண்ட தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை இழிவுபடுத்தி பேசி வருகின்ற ஓவியா மீது தேவேந்திர குல வேளாளர் சமூக அமைப்புகள், சங்கங்கள், வழக்கறிஞர்கள் ஆகியோர் வழக்கு பதிந்து சட்டரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தின் பல்வேறு ஊர்களிலும் இந்த பெண்மணி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி கஸ்தூரியை கைது செய்ய எவ்வளவு வேகமாக செயல்பட்டார்கள். தற்போது ஓவியா என்ற இனப்பிறவி மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஓவியா என்ற டேவிட் புள்ளைக்கு பள்ளர் என்பது அவமானம் கிடையாது, எங்கள் அடையாளம். நாங்கள் பள்ளர் என்பதில் பெருமை கொள்கிறோம். இந்த பள்ளர் இல்லை என்றால் இன்று நீ இருக்கவே மாட்ட. டேவிட் புள்ள ஓவியா, உலகின் முதல் நாகரீகமான வேளாண் நாகரீகத்தை உண்டாக்கிய பள்ளர் குலத்தை பற்றி தவறாக பேசினால் உன் அம்மா பற்றி தவறாக பேசுவதற்கு சமம். பார்ப்பானை நீ எதிர்க்க வேண்டும் என்றால் பார்ப்பானை பற்றி பேசு, தேவையில்லாமல் பள்ளர்கள் பற்றி பேசினான். அடுத்த பதிவு இவ்வளவு மரியாதையாக வராது. தமிழ்நாடு காவல்துறை உடனே ஓவியா என்ற மூதேவியை உடனே கைது செய்.